சரஸ்வதி நாற்பத்தேழு வயது பெண். வாழ்க்கை அவளுக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருந்தது என்று வெளியில் பார்த்தால் யாரும் சொல்வார்கள். ஆனால் அவள் உள்ளத்தில் எப்போதும் பெயரில்லாத ஒரு வெற்றிடம் இருந்தது. கணவன், பிள்ளைகள், வீடு, மரியாதை எல்லாம் இருந்தாலும் தன்னையே தன்னிடம் இழந்தது போல அவளுக்கு தோன்றும். அந்த உணர்வை யாரிடமும் பகிர முடியாது. பகிர்ந்தால் தீர்ப்புகள் வரும் என்று அவள் அறிந்திருந்தாள். மல்லிகா அவளின் பழைய தோழி, விதவை ஆன பின்பு வாழ்க்கையை தனியாக தாங்கிக் கொண்டவள். மாடுகள், பால் வியாபாரம், எளிய வாழ்க்கை. ஆனால் மனதில் ஆழமான அமைதி இருந்தது போல அவள் நடந்து கொண்டாள். அந்த அமைதிக்குள் மறைந்திருந்த தனிமையை சரஸ்வதி மட்டும் புரிந்து கொண்டாள். ஒரு மாலை சரஸ்வதி மல்லிகாவின் வீட்டுக்கு வந்தாள். இருவரும் பழைய நினைவுகள், இன்றைய பொறுப்புகள், நாளைய கவலைகள் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். வீடு மெல்லிய சத்தங்களால் நிரம்பியிருந்தது. வெளியே வேலை நடந்து கொண்டிருந்தது. ஒரு சிறிய கவனச்சிதறல் காரணமாக மல்லிகா உள்ளே சென்றாள். தனியா இருந்த சரஸ்வதி ஜன்னல் அருகே நின்றாள். அங்கே ஒரு மனிதன் தன் வேலையில் முழுமையாக ஈடுபட்டிருந்தான். அவன் இருப்பு புதிதாக ஒன்றும் இல்லை. அவன் செய்த செயலும் சாதாரணமானதே. ஆனாலும் அந்த தருணத்தில் சரஸ்வதியின் மனம் ஏதோ ஒன்றை பிடித்து கொண்டது. ஆனாலும் அந்த ஒரு கண நிமிடம் அவளுக்குள் ஒரு நீண்ட கலக்கத்தை தொடங்கி வைத்தது. சரஸ்வதி ஜன்னல் அருகே நின்றபடியே தன்னைத்தானே கேள்வி கேட்டாள், இது உணர்ச்சியா, இல்லை மறந்து போன என்னை நினைவூட்டும் ஒரு சின்ன அதிர்வா? அவள் கண்கள் பார்த்ததை விட அவள் மனம் நினைத்தது அதிகமாக இருந்தது. அவள் உடனே திரும்பி அமர்ந்தாள். தன் எண்ணங்களை பிடித்து கொள்ள முயன்றாள். ஆனால் நினைவுகள் கட்டுப்பாட்டில் நிற்கவில்லை. இளமை நாட்களில் தன்னை பற்றி அவள் வைத்திருந்த கனவுகள், தன் வாழ்க்கையை பற்றி அவள் ஒரு காலத்தில் நம்பியிருந்த சுதந்திரமால் that ரீசர்ஃபேஸ்ட் சைலண்ட்லி. அவளுக்கு குற்ற உணர்ச்சி வந்தது. தன் மனமே தன்னிடம் விசுவாசமா இல்லையோ என்ற பயம். நான் இப்படி சிந்திக்கவே கூடாதே என்று தன்னிடம்தானே கண்டித்து கொண்டாள். ஆனாலும் கண்டித்தலும் தீர்வாகவில்லை. அவள் தன் மூச்சை ஒழுங்குபடுத்திக் கொண்டாள். கண்களை மூடி மனதை வேறு பக்கம் திருப்ப முயன்றாள். குடும்பம் நினைவுக்கு வந்தது. தன் பொறுப்புகள் நினைவுக்கு வந்தன. அவை அவளை நிலைநிறுத்த முயன்றன. ஆனால் உணர்ச்சிகள் எதிரிகளல்ல, அவை கவனிக்கப்படாத குழந்தைகள் போல மீண்டும் மீண்டும் குரல் கொடுத்தன. சரஸ்வதி அவற்றை ஒடுக்கவில்லை. அதே நேரத்தில் அவற்றை வழிநடத்த முயன்றாள். உணர்வை உணர்வாகவே விடு, செயலில் மாற்றாதே என்று அவள் தன்னை நினைவூட்டிக் கொண்டாள். அவள் மெதுவாக அந்த ஜன்னலிலிருந்து விலகினாள். உடலால் அல்ல, மனத்தால். அந்த விலகல் அவளுக்கு எளிதாக இல்லை, ஆனால் அவசியமானது. அவள் புரிந்து கொண்டாள், ஒரு உணர்ச்சி தோன்றுவது வாழ்க்கையின் தோல்வி அல்ல, அதற்கு அடிமையாகிவிடுவதுதான் தோல்வி.
அந்த மாலை அவளுக்கு பதில் கொடுக்கவில்லை, ஆனால் ஒரு தெளிவை மட்டும் கொடுத்தது. தன்னை புரிந்து கொள்ளாமல் தப்பிக்க முடியாது. புரிந்து கொண்டால் மட்டுமே தன்னை காக்க முடியும். அந்த எண்ணத்தோடு அவள் உள்ளுக்குள் ஒரு முடிவை எடுத்தாள். உணர்ச்சிகளை மறுக்க மாட்டேன், ஆனால் அவற்றை என் வாழ்க்கையை ஆள விடவும் மாட்டேன். சில விஷயங்கள் சொல்லப்பட வேண்டியதில்லை, உணரப்பட வேண்டும். மல்லிகா மெதுவாக சரஸ்வதியின் அருகில் அமர்ந்தாள். அந்த நெருக்கம் ஒரு தைரியத்தை கொடுத்தது. வாழ்க்கை எவ்வளவு ஒழுங்காக இருந்தாலும் மனம் சில நேரம் தன் வழியை தேடுகிறது என்பதை இருவரும் அறிந்திருந்தார்கள். அந்த மாலை எந்த வார்த்தையும் பெரியதாக பேசப்படவில்லை, ஆனால் பல முடிவுகள் மனதில் பிறந்தன. அது ஒரு எல்லையை தாண்டிய கதை அல்ல, அது எல்லையை உணர்ந்த ஒரு தருணம். அந்த வீட்டை விட்டு வெளியேறிய போது சரஸ்வதி பழைய மனிதர் இல்லை என்பதை அவள் உணர்ந்தாள். அவள் தவறை செய்ததாக இல்லை, ஆனால் தன்னை புரிந்து கொண்டதாக உணர்ந்தாள். அந்த புரிதல் அவளை பயமுறுத்தியும் அமைதியாகவும் செய்தது. சில கதைகள் வெளியில் நடப்பவை அல்ல, உள்ளே நடந்துவிட்டு மௌனமாக முடிந்துவிடும். இந்த கதையும் அப்படித்தான். உடலின் அல்ல, மனத்தின் பயணம். உணர்வதும் ஆசையும் பெண் அல்லது ஆண் என்பதற்கே எதிரானவை அல்ல, அவை மனிதனின் இயல்பு. அதை உணர்வது தவறு இல்லை, ஆனால் அதை எப்படி கையாள்கிறோம் என்பதே வாழ்க்கையின் நெறியை தீர்மானிக்கிறது. தருணத்தின் வேகம் அல்ல, மனத்தின் தெளிவே ஒருவரை உயர்த்துகிறது. உணர்வுகளை அடக்குவதும் இல்லை, அதற்கு அடிமையாகி விடுவதும் இல்லை. அவற்றை புரிதலோடு வழிநடத்தும் போதுதான் மனிதன் உண்மையில் முதிர்ச்சியடைகிறான். மனத்தில் அடக்கி வைத்த உணர்ச்சிகள் தவறல்ல, ஆனால் அவற்றை அறியாமல் விடுவதுதான் வாழ்க்கையை குழப்பமாக்கும். தன்னை புரிந்து கொள்வது தப்புகளை தவிர்க்கும் முதல் படி. தனிமையை உணராமல் வாழ்ந்தால் அது ஒரு நாள் முடிவில்லாத கேள்விகளாக மாறும். ஆசையை அடக்குவது தீர்வு அல்ல, அதை புரிதலோடு வழிநடத்துவதுதான் முதிர்ச்சி. வாழ்க்கையை வாழலாமே. அடுத்த கதையில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.